அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, சூரா அன்ஃபால் எட்டாவது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது மற்றும் மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் முஃமின்களினுடைய பண்புகளை நமக்கு கற்றுத்தருகின்றான். அல்லாஹ் கூறுகின்றான், இன்னமல் முஃமினூன், முஃமின்கள் என்பவர்கள், அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அல்லாஹுவை பற்றி அவர்களுக்கு நினைவு கூறப்பட்டது என்று சொன்னால் அவருடைய உள்ளங்கள் நடுநடுங்கிவிடும். வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா, அல்லாஹினுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டது என்று சொன்னால் அவருடைய ஈமான் அதிகரிக்கும். வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அல்லாஹுவின் மீது மட்டுமே அவர்கள் தவக்குல் வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லதீன யுகீமூன ஸலா, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வயுத்தூன ஸகாத வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய செல்வங்களிலிருந்து அவர்கள் தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் தொடர்ந்து கூறுகின்றான், உலாஇக ஹுமுல் முஃமினூன ஹக்கா, அவர்கள்தான் உண்மையான முஃமின்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த முஃமின்களுடைய கூட்டத்தில் நாம் உள்படுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.